ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
முத்துப்பேட்டையில் ஒரு மீனவனாக பிறந்து இன்று குவைத் நாட்டில் தொழிலதிபராக கொடிகட்டி பறக்கும் டாக்டர் SM Hyder Ali அவர்களை வாழ்த்த அன்போடு அழைக்கிறோம்.
9ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்துள்ள ஹைதர் அலிக்கு அமெரிக்காவில் உள்ள கான்டினென்டல் பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் வழங்கி கௌரவித்துள்ளது. மீனவராக தனது வாழ்க்கையை தொடங்கிய ஹைதர் அலியை ஃபோர்ப்ஸ் பத்திரிகை வளைகுடா நாடுகளின் சிறந்த 100 இந்திய தொழில் அதிபர்களில் ஒருவராக தேர்ந்தெடுத்துள்ளது. சில காலம் டிரைவராக பணியாற்றிய இந்த வணிக வித்தகருக்கு சிறந்த 5 இந்திய தொழில் அதிபர்களில் ஒருவர் என்ற பாராட்டு கிடைத்திருக்கிறது. இது எப்படி சாத்தியமானது என்பதை நெகிழ்ச்சியோடு நினைவு கூறும் ஹைதர் அலி, தனது கடின உழைப்பும் இறை அருளுமே சாதாரண மீனவ குடும்பத்தில் திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் பிறந்த தன்னை இந்த அளவுக்கு உயர்த்தியதாக குறிப்பிடுகிறார். குவைத் நாட்டுக்கு வீட்டு டிரைவராக வேலைக்கு வந்த பிறகு தனது சொந்த முயற்சியால் ஒரு சிறிய கார்கோ நிறுவனத்தை தொடங்கினார் hyder ali. TVS Hyder group என்பதுதான் ஹைதர் அலி உருவாக்கியுள்ள பிரம்மாண்டமான வணிக சாம்ராஜ்யம். 10 நாடுகளுக்கு மேலாக டிவிஎஸ் ஹைதர் குழுமம் தனது நிறுவனங்களை விரிவுபடுத்தியுள்ளது.
இந்த கம்பெனி எப்படி எவ்வளவு எவ்வளவு உயர்ந்து இருக்குதோ அதுக்கு இவர் ரொம்ப முக்கியமான ஆளு. என்னுடைய எந்த பிரான்ச்சில் போட்டாலும் எங்க போனாலும் ஜெயிச்சு வந்து எனக்கு ரொம்ப அதிகமான உழைச்சி கொடுத்த ஒரு மனிதர்ல இவர் ஒரு நல்ல மனுஷன். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. Thank you சாமி. என்ன சொல்ற, வண்டியில போய் பார்சல் எடுக்கிறது ரொம்ப திறமைசாலி. இவர் நம்மகிட்ட ஒரு 15 வருஷமா இருக்கிறாரு. இவருடைய நல்ல உழைப்பு இந்த கம்பெனிக்கு. நான் இப்ப கூட நான் என்ன சொன்னேன், ஒரு 10 லட்ச ரூபாய் பணம் தந்துடுறேன், நீ ஊருக்கு போயிருப்போம், வயசாயிருச்சுன்னு சொன்னா நான் சாவரோட உங்களோட தான் இருப்பேன், நான் இந்த ஊரை விட்டு போக மாட்டேன், இந்த கம்பெனியை விட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு எப்படி சொல்றேன்னு தெரியல.
ஊழியர்கள் டிவிஎஸ் ஹைதர் குரூப்பை தங்களது சொந்த நிறுவனம் போல நினைத்து உழைப்பதுதான் இந்த மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம் எனச் சொல்லும் ஹைதர் அலி, வணிகத்தில் வெற்றி பெற துடிப்பவர்களுக்கும் தோல்வியால் துவண்டு போயிருக்கும் ஒவ்வொருவருக்கும் தனது வாழ்க்கையின் அனுபவத்தில் இருந்து வெற்றிக்கான ரகசியங்களை மனம் திறந்து பேசுகின்றார்.
நான் உங்களுக்கு நம்பவே இல்லை தெரியுமா? எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கையே இல்லை.
ஏன்
நான் அடிக்கடி கேட்பேன், TVS Hyder group, TVS Hyder group, Hyder Ali அதை செஞ்சார் இதை செஞ்சாருன்னு. அப்புறம் கொரோனா தொற்று காலத்தில் வந்துட்டு சார்ட்டர் ஃப்ளைட் இல்லை, அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு.
சார்ட்டர் பிளேட் அனுப்பியிருக்கேன். அது 30 பிளேட் அனுப்பியிருக்கிறேன்.
அப்போ தான் எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை. அல்லாவின் பெயரால் தன்னுடைய சொத்துக்களில் சில பேர் கொடுப்பாங்க இல்லையா, வக்ஃப் போர்டுக்கெல்லாம், அந்த மாதிரிலாம் கொடுத்துடாதீங்க.
வக் போர்டு அந்த மாதிரி கொடுத்துடாதீங்களா?
ஆமாம், அப்படி ஏன் கொடுக்கூடாது சொல்கிறேன்னா, இப்போ என்ன பண்ணுறாங்க, அதே ஆட்டோ போடுறாங்க. 9வது படிச்சுட்டு டாக்டர் ஆகிட்டீங்க.
எனக்கே டாக்டர் வேறு பட்டம் கொடுக்குமோ அதான் கேட்டேன், எனக்கு எப்படி டாக்டர் பட்டம் கொடுக்குறேன்?
வசதியான குடும்பமா? ஆ ஆ
இல்லை, 3 வேளை சாப்பாடும் ஒழுங்காக பார்க்கல. 3 வேளை சாப்பாடும் நான் சரியாக பார்க்கல சின்ன வயசுலேருந்து.
ம். யார் நீங்கள்?
நான் ஒரு சாதாரண மீன்பிடி குடும்பத்தில் பிறந்தவங்க.
மீன் பிடிக்கிற நல்ல தொழில் தானே, நல்ல வருமானம் வருமே.
யார் சொன்னது?
ஏன் எம்ஜிஆர்.
படகோட்டி படம் பற்றில இல்லையா? ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவோம், ஒவ்வொரு நாள் துயரம் தான். ஒன்றுமே இல்லாமல் வெறும் வலையோடு வருவோம். சாப்பாட்டுக்கு கஷ்டம்தான்.
விவசாயத்தை பற்றி எல்லாரும் பேசுகிறாங்க, விவசாயத்தை பற்றி குரல் தராங்க, விவசாயம் பாதிக்கப்படுதுன்றாங்க, விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க, விவசாயிகளுக்கு எதுவும் செய்யலைன்றாங்க, எல்லாரும் பேசுகிறாங்க. மீன் பிடிப்பு தொழிலும் ஒரு விவசாயம் தான், ஆனால் அதை பற்றி யாரும் சிந்திக்கிறது இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இல்லை கர்நாட்டி பசங்க. கூட பிறந்தவங்க
அக்கா தங்கச்சி 2 பேர் சின்ன வயசுல இறந்துருச்சு.
மனசில் வேதனை வலி இருக்குது.
இருக்கு அந்த நினைப்புலாம் இருக்குல்ல.
இந்து முஸ்லீம் பிரச்சனை
அடிக்கடி வரும். அம்மாவை கவனிக்க முடியல, உடம்பு சரியில்லாம தான் இருக்கிறாங்க. இது
ஏன் தான் இப்படி பண்ணுறாங்க தெரியல. இந்த RSS, பாஜக, இந்து முன்னணி, இந்துத்துவவாதிகள் மோசமாக செருப்பால் அடிக்கணும் எவன் இருந்தாலும்.
அப்படி தானே வளர்ந்தானுவோ, இல்லாட்டி வளர முடியாது. தானே அவனுடைய கட்டுரை வேலை.
மத கலவரம் மத கலவரம் பண்ணி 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 ஊரை ரெண்டாக்கி இப்படியே வளர்ந்துட்டாங்க.
ஆமாம், வளர்றது. அந்த பொண்ணை எப்படியோ பார்க்கணும்பா, என்ன உங்களுக்கு என்ன வேணா செய்கிறேன்பா, அவனுக்கு கெஞ்ச கெஞ்ச காட்டுறாங்க. அப்போ பார்த்தா ஜாக்கெட்னா கிழிஞ்சி தலை ஒரு பிச்சைக்காரியை வந்து நிற்கிறான்.
ஆ ஆ
அவர் எங்க? நான் பச்சை குத்தி விட்டேன்னு அந்த மிலிட்டரிக்காரரு அவர் யாருமே பார்க்கலையே.
கண்ணில் தண்ணினா வந்துடுச்சு.
மனசில் உங்களுக்கு தோணி இருக்கும்ல, நம்மளால தான் இந்த நிலைமை ஆயிடுச்சோன்னு.
தோணுச்சா? 100% நான் தான் அந்த பொண்ணு வந்து பார்த்தோம்.
உங்களை கண்டுபிடிக்கலையா? அது
அப்படி பார்த்துட்டு ஹைதர் ரெண்டு அந்த வார்த்தை மட்டும் வந்துச்சு.
எதுவும் கோவப்படலையா உங்க மேலே?
அவன் ஒரே வார்த்தை சொன்னால், உன்னால தான் எனக்கு இந்த நிலைமாட்டான். அன்னைக்கு
சரி, என்ன ஏன் அப்படி ஆயிடுச்சான்?
நீங்கள் ஏமாத்திட்டீங்களா?
ஏமாத்தணுண்டா அந்த நேரத்தில் வேணால் ஏமாத்தணும்னா நினைக்கலாம்.
ஏன் இப்படி பண்ணிட்டீங்க?
நான் என்ன செய்யறது, செத்து போயிடுச்சுன்னு இருக்கலாம்.
பின்ன அந்த பொண்ணு செத்து போச்சா? தற்கொலை.
நான் சொன்னேன், அவ இருந்த அழகு
அது என்னங்க ஒத்துக்கிட்டு அப்புறம் இருக்கலாம்னு ஒரு வார்த்தை போடுறீங்க?
நான் அது நான் என்ன கேட்டவன் அப்புறம் நான் எனக்கு கல்யாணம் பண்ண அவளுக்கு தெரியும்ல, நான் ஆல்ரெடி
ஏங்க நீங்கள் இவ்வளோ கெட்டவனா இருக்கீங்க? ஏன் அது உங்கள் பிரச்சனைங்க, அந்த பொண்ணு பிரச்சனை பற்றி. கல்யாணம் பண்ணாரு நம்மகிட்ட இதை கல்யாணம் பண்ணலாம், அது போடுங்க, பிரச்சனை இல்லை.
ஆமாம்,
இப்போ அந்த பொண்ணு இருந்துச்சுன்னா கல்யாணம் பண்ணிருப்பீங்க.
சூழ்நிலை சரியில்லைன்னா நம்ம பண்ணியிருக்கலாம். நான் கொடுக்கலன்னா கல்யாணம் பண்ணும்போது 25 வயசு இருக்கும், ஒரு 55 வயசு கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
நம்பல நீங்க.
நான் சொன்னேன், ஒன்று
சரி, உங்களுக்கு கேட்கலையா ஏன்டா இப்படி பண்ண, ஏன்டா இப்படி பண்ணிட்ட?
அந்த அன்னைக்கு உள்ள நிலைமை
ஐயோ,
நினைக்கல, எதிர்பார்க்கல. விடணும்.
வீட்டில் என்ன சொன்னாங்க?
வீட்டில் என்ன தெரியாதுல்ல, நான் உள்ள என்ன பிரச்சனை வருது?
தெரிய சொல்லாதீங்க, தப்பு பிரச்சனை ஆகிடுது வேறு, அதுக்கு நமக்கு இல்லை சொல்லாதீங்க.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹு நஹ்மதுஹு நஸ்தைனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா my யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலக நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசா வத்தகுல்லாஹ அல்லதி தஸாலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹு கான அலைக்கும் ரகீபா. ஸதகல்லாஹு அலீம். எல்லாம் வல்ல இறைவனின் நல்லடியார்களே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. இன்னைக்கு இந்த my India first இயருடைய இந்த வருஷத்துடைய இந்த விழாவுக்கு என்னை அழைத்ததுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். முக்தாருடைய ஒவ்வொரு நிகழ்ச்சியும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதை நான் குவைத்தில் வச்சு நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ண செய்யணும் வாங்கன்னு சொல்லிட்டு என்னுடைய 25வது ஆண்டு நம்முடைய சில்வர் ஜூப்ளி ஒரு நிகழ்ச்சி நடத்தினேன். அதுக்காக நிறைய பேர் அழைச்சிருந்தேன். நம்ம விஜயன்லேருந்து இன்னும் நிறைய பேர் ஒரு 25 பெரிய பெரிய ஆட்களையும் அழைச்சிருந்தேன். அதில் Mukthar சாரையும் அழைச்சிருந்தேன். 2 நாள் வச்சு நடத்தினேன் அந்த நிகழ்ச்சி. காலையிலேருந்து மறுநாள் நைட்டு, மறுநாள் அடுத்த நாள் 2 நாளும் நடத்தினேன். குவைத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாராவது நீங்கள் என்னுடைய டிவிஎஸ் hyder ali ஸ்பீச்சுன்னு போட்டு அடித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாமே நம்ம முபாரக்னு எல்லாருமே வந்திருக்கிறாங்க. இங்கே இருக்கிறவங்களை பெரும்பாலும் நிறைய பேர் நம்முடைய ஆர்ஆர் பிரியாணி, நம்முடைய தமிழ்ச்செல்வன் சார், இன்னும் நிறைய பேர் அங்கே வந்திருக்கிறாங்க. நம்மளை வந்து பார்க்காத ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவு நான் நம்முடைய இந்தியர்களை ஒரு கண்ட்ரோலில் வச்சுருக்கிறேன். ஏதாவது வேணும்னு சொன்னால் நான் தான் எல்லாமே செய்யக்கூடிய அளவுக்கு என்னால் முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். நான் சாதாரண, நீங்கள் பார்த்துருக்கலாம் அந்த ஏவியில், நான் சாதாரண வீட்டுக்கு ஒரு டிரைவராக போய் தான் என்னுடைய 30 வருஷ சர்வீஸில் இன்றைக்கி நான் ஒரு பெரிய அளவுக்கு நான் அவ்வளோ உயர்ந்திருக்கிறேன்னு சொன்னால் என்னுடைய உழைப்பு தான் காரணம். அதை மட்டும் முக்கியமாக நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இப்போ உள்ளவங்கெல்லாம் வந்து படிச்சுட்டு வர்றாங்க, வேலை கொடுத்துட்டாக்க அந்த வேலைக்கு உள்ள சம்பளத்தை நம்ம நிர்ணயிச்சு கொடுக்குறோம். 25 50 ரூபாய் 1 லட்சமாக கொடுக்குறோம். ஆனால் இப்போ படிக்கிற பிள்ளைகள்லாம் வேலைக்கு வந்து சேர்ந்துட்டு அந்த 1 லட்சம் அந்த 50,000 விட்டுருங்க, எக்ஸ்ட்ரா என்ன கிடைக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்களே தவிர ஃபஸ்ட்டு உழைச்சி காட்டிட்டு முதலாளிட்டு அதிகமாக சம்பளம் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவோம்னு சொல்லிட்டு யாருமே ஜெயிக்க அந்த நினைப்பு இல்லை. நாங்கள்லாம் ஒரு ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வீட்டுக்கு போகும்போது 10 வண்டியை கழுவுவோம். குளிர்லையும் வெயில்லையும் 10 வண்டியை டெய்லி கழுவுவோம். இன்னைக்கு உள்ள பிள்ளைகள் 2 வண்டி இருந்துச்சுன்னா அந்த வீட்டுக்கு வேலைக்கே வர மாட்டேங்கிறாங்க, வேலை பார்க்க மாட்டேறாங்க. இதை ரொம்ப தெரிஞ்சுக்கிறீங்க. ஏன்னா அந்த குவைத்திலேருந்து வந்திருக்கிறாப்புல நம்முடைய சகோதரர் இருக்கிறாங்க. அதனால வந்து இதை நான் உண்மையை சொல்கிறேன். ஏண்டா எல்லாரும் வெளிநாடு வரணும், சம்பாதிக்கணும், அந்த ஆசைனா இருக்குது. ஆனால் வந்ததுமே உடனே நான் பெரிய லெவலில் போகணும்னு சொன்னால் அது வந்து நீங்கள் தோல்வி அடைஞ்சிருவீங்க. ஜெயிக்கிறதுக்கு சாதாரண விஷயம் இல்லை. இது படம் அல்ல, 3 மணி நேரத்தில் அது ஜெயிச்சு காட்டிட்டு அவன் அவன் ஜெயிச்சுட்டு போகிறது, அதை பார்த்து பார்த்து நான் வீணாக போயிருக்கிறீங்க. உண்மையை ஒரு மனுஷன் ஜெயிக்கணும்னு சொன்னால் குறைஞ்சது ஒரு 20லேருந்து 30 வருஷம் ஆகும். அந்த நேரத்துக்கு கூட நம்ம ஜெயிக்கலைன்னு சொன்னால் கண்டிப்பாக அவன்கிட்ட ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்கும், ஏதோ ஒரு வீக்னஸ் இருக்குன்னு நினச்சிக்கிற வேண்டியதான். இன்னைக்கு வந்து நீங்கள் பார்க்கலாம், அரபு நாட்டுடைய சட்டத்திட்டங்கள் வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும். ஏண்டா யாராவது ஒரு தப்பு பண்ணா, யாராவது ஒரு கொலை செஞ்சிட்டா, அல்லது யாராவது ஒரு திருடிட்டா, இல்லை ஏதாவது பலாத்காரம் பண்ணிட்டா, அவங்களுக்குன்னா கிடைக்கிற தண்டனை இருக்கு பாருங்க. அந்த தண்டனைக்கு பயந்து அங்க வர்றவங்கெல்லாம் இங்க அநியாயமா பண்ணிக்கிட்டு இருக்கிறான் பாருங்க, அவன்லாம் அங்க வந்து அப்படியே கப்சிப்பு ஆயிடுறான். அந்த அளவுக்கு அந்த சட்டத்துடைய அந்த தண்டனையை பயந்து இன்னைக்கு வந்து ரொம்ப நீங்க வந்து யாராவது ரொம்ப மோசமான நிலைமையில இங்க இருக்கிறவன அவனை பிடிச்சி நீங்க குவைத்துக்கோ சவுதிக்கோ இல்லை கத்தாருக்கோ எந்த நாட்டுக்கும் அனுப்பி வைங்க, அவன் நல்ல பிள்ளையா திரும்பி வர்றானா இல்லையான்னு நீங்க பாருங்க. இங்க உள்ள துடி துடிப்பா வீணா போய் சாராயம் அடிச்சு அவன் பொண்ணுங்கள் பின்னாடி போறவன் ஏதாவது கெட்ட வழியில இருக்கிறான்னு வைங்க, அவனை தயவு செய்து அவனை பிடிச்சி அனுப்பி வச்சிருங்க. அங்க ஒரு 2 வருஷம் இருந்தா போதும், அவன் உங்களுக்கு நல்ல பிள்ளையா திரும்பி வரும். அந்த அளவு அங்க அந்த சட்டத்திட்டம். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா அநியாயமான சட்டங்களை வச்சுக்கிட்டு என்ன நடக்குதுன்னு பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கு. இதை பத்தி பேசினா நேரம் இல்லை என்ற அடுத்தது அண்ணன்லாம் வர்றாங்க. அதனால வந்து ஏன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க, எப்படி சொல்லணும்னு தெரியல. மை இந்தியாவுடைய நிறைய அந்த நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது அவர் பேசுற பேச்சு, அவருடைய கேட்கிற கேள்வி என்ன பார்க்கும்போது தப்பு பண்ணுவோம் தடுமாறுவான் பாருங்க. அப்ப நினைக்கும் போது தான் தெரியுது இவன் பயங்கர மோசமான ஆளுன்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்க வேண்டியது. இவனை மாதிரி ஆளுனா கண்டிப்பா வந்து அங்க இருந்தா கண்டிப்பா கையை வெட்டுவான், இல்லாட்டி தலை வெட்டி கண்டிப்பா அவனுடைய வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். ஆனா இங்க வந்து எல்லாமே காசு. பாவம் ஒரு மனுஷன் யாராவது தப்பு பண்ணா, யாராவது ஏதாவது பண்ணான்னு சொன்னா காசு இருந்தா அவன் வந்து வெளியே வந்துடுறான். அதை நினைக்கும் போது இந்தியாவுடைய சட்டத்திட்டத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குது. இறைவன் சொல்றான் 103வது அத்தியாயத்தில் சொல்றான், அத்தியாயத்தில் இந்த குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், வல் அஸ்ர் இன்னல் இன்சான லபி குஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி வதவாஸு பில் ஹக்கி வதவாஸு பிஸ் சப்ர். அழகான வசனம். 103வது வசனத்துல 3 வசனம் தான். இந்த வசனம், இந்த 3 வசனத்திலேயே எல்லாமே அடங்கிருது. வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக இறைவன் சொல்றான், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லபி குஸ்ர், எல்லா மனிதர்களும் இந்த உலகத்தில் படைக்கப்படுற அத்தனை மனிதர்களும் நஷ்டவாளிகளாக பிறக்கிறாங்க. காலத்தின் மீது சத்தியம், இறைவன் எல்லாத்து மீது சத்தியம் பண்ணி சொல்றான், இந்த உலகத்தில் படைக்கப்படுற அத்தனை பேரும் நஷ்டவாளிகள் என்று. அப்போ நம்ம எல்லாரும் படைக்க போறோம்லாம் நஷ்டவாளின்னு சொன்னா அப்ப யார் சொர்க்கம் போறது, யார் நரகம் போறது? ஏன் இந்த நரகத்தையும் சொர்க்கத்தையும் படைச்சான் இறைவன்? எனக்கே யோசிச்சீலா? இப்படி நீ சொல்லிட்டேடா, அப்ப எனக்கு அப்ப என்னடா இப்ப நாங்கெல்லாம் நஷ்டவாளியான்னு கேட்டா இல்ல. அடுத்தது சொல்றா, இல்லல்லதீன ஆமனு வ அமிலு சாதிகாத்தி வ தவாசோ பில் ஹக்கி வ தவாசோ பிஸ் சபர். அழகா சொல்றான், இல்லல்லதீன ஆமனு, யார் இறைவனை நம்புகிறார்களோ, யார் இறைவன் சொன்னதை செய்கிறார்களோ இவர்களை தவிர அமல் சாலிகாத்தி, நல்ல அமல்கள், யாருக்கும் பயப்படக்கூடாது. அமல்கள் நம்மட பணம் இருந்தா நிறைய செய்யலாம். பணத்தை வச்சுக்கிட்டு அநியாயமா அங்க கொளுத்தி விடுறான், அங்க ஆத்துல தள்ளி விடுறான், இங்க எல்லாம் எரிஞ்சு போகுது இந்த பணம்னா. எவ்வளவு ஏழைகள் வழி இல்லாம சாப்பாடு இல்லாம எவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறாங்க. அந்த மனிதர்களுக்கு அள்ளி கொடுத்திருந்தா அவனுக்கு சொர்க்கம் கிடைக்குமே? நாய்களா கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? எவ்வளவு ஏழைகள் உன்னை வீட்டை விட்டு உன் பக்கத்து வீட்டுல உன் வீட்டுல நீ மட்டும் கறிச்சோரையும் அதையும் திண்டு கிண்டுட்டு நீ வாழ்றிய, பக்கத்துல எத்தனை ஏழைகள் இருக்கிறான், ஒரு நாளாவது என்னைக்கா யோசிச்சியா? இறைவன் சொல்றான், நபிகள் நாயகம் சொல்றான், நீ கறியான கறி குழம்பு வச்சேன்னு சொன்னா பக்கத்துல உள்ளவனுக்கு அந்த வாசம் போற வீடு இருந்துச்சுன்னா அந்த வீட்டுக்கு நீ கறி குழம்பு கொஞ்சம் தண்ணியை ஊத்தியாவது கொஞ்சம் அதிகப்படுத்தி அவங்களையும் கறி குழம்பு கொடுத்துட்டு நீ சாப்பிடுன்னு சொல்றான். அப்படிப்பட்ட இறைவன், இந்த இறைவனை நம்ம வந்து அதான் சொல்றோம், வத்தவாசோ பில் ஹக்கி வத்தவாசோ பில் சபூர். அதனால சொல்றேன், இந்த இறைவன் இந்த வசனத்தை ஓதி பாருங்க. இந்த வசனத்துடைய அர்த்தம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால வந்து தயவு செய்து இந்த 3 வசனத்தை இதை கடைபிடிச்சாலே உங்களுக்கு இறைவன் சொர்க்கத்தை பெரிய அது நல்ல ஒரு சொர்க்கத்தை உடைச்சு வச்சிருக்கிறான். அந்த சொர்க்கத்துக்கு எல்லாம் போகணும், சரியா? அதனால வந்து அதனால பேசுறது அதான் சொன்னால என்னுடைய யூடியூப்லயோ இல்லாட்டி என்னுடைய சோசியல் மீடியாவிலயோ டிவிஎஸ் hyder ali speech இருக்குது. நான் நிறைய பேசியிருக்கிறேன். குவைத்துக்கு வர்றவங்க ஆன்மீகவாதியா இருந்தாலும் சரி, அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, சினிமாக்காரராக இருந்தாலும் சரி, எல்லாருமே என்னுடைய ஆபீஸுக்கு வந்துட்டு தான் போவாங்க. அதுல அண்ணன் திருமாவளவன் அண்ணன் 2-3 வாட்டி வந்திருக்கிறாங்க. என்னுடைய சேர்ல வந்து உட்கார்ந்துட்டு போயிருக்கிறாங்க. அதனால தான் அவங்களுக்கு முன்ன பேசுற சொல்லி நம்ம Mukthar சார் இது எனக்கு இந்த வழி கொடுத்தாங்க. இதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, பேசுவாங்களா பேச முடியாது தெரியாது. அந்த அண்ணன் பேசுறதுக்காக நானும் வழி விட்டு இன்ஷால்லா என்னுடைய மீடியா எல்லாரும் பாருங்க. என்னுடைய ஸ்பீச்சை நான் 1 மணி நேரம் 2 மணி நேரம் பேசியிருக்கிறேன். அதுல நிறைய விஷயம் உங்க பிள்ளைகளுக்கு நிறைய ஒரு இது பண்ணியிருக்கிறேன். இன்னைக்கு காலையில கூட இந்த இங்க உள்ள அம்பேத்கர் இயக்கத்துடைய கஸ்பா இயக்கத்துக்காரங்க அந்த பையன்களை வந்து சந்திச்சாங்க. அவங்கெல்லாம் என்னுடைய அந்த வெப்சைட்டை பார்த்துட்டு என்னுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு என்னுடைய வந்து சந்திச்சு எங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுங்கன்னாங்க. அவர்களுக்கும் நான் செய்யறதுக்கு ரெடியா இருக்குன்னு சொன்னேன். அதே மாதிரி உங்கள் அனைவருக்கும் சொல்றேன், உங்கள்கிட்ட நிறைய பணம் இருக்குது. பணம் இருந்து தொழில் செய்ய தெரியல, பணம் இருந்து என்னால எந்த தொழில் செய்ய தெரியல, அவர்களை என்று அனுப்புங்க. அவர்களுக்கு தொழிலை செஞ்சு அவர்களுக்கு தொழிலை கத்துக் கொடுத்து அவர்களை நல்ல மனிதராக ஆக்கி காட்டுறேன். அதே மாதிரி என்ற பணமே இல்லை, ஆனா எனக்கு நல்ல ஒரு தொழில் தெரியும், அந்த தொழிலை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறது ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு யாருக்காவது ஆசை இருந்தா என்னுடைய நம்பர் இருக்கு, என்னுடைய கான்டாக்ட் பண்ணுங்க. அவர்களுக்கு நான் தொழிலையும் கற்றுக் கொடுத்து என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டு அவங்களையும் நான் பெரிய ஆளாக்கி கொண்டு வர்றேன். நன்றி, நன்றி. நான் முக்தாருக்கு நான் நன்றி சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு நான் வந்து இந்த வேலூர்ல ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்திருக்கிறேன். உங்களுக்கு எனக்கு பேசக்கூடிய சான்ஸ் கொடுத்துறாங்க. அடுத்தபடியாக இன்ஷால்லா கஸ்பா இயக்கத்துடைய அவங்க அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கிறாங்க. அவங்களுக்காக நான் ஒரு நாள் கொடுத்துருக்கிறேன். அங்கே வந்து நான் நிறைய பேசுவேன். இங்கே முக்கியமான ஆள்கள் பேசுவதற்காக என்னுடைய என்னுடைய நேரத்தை விட்டு, என்னுடைய இதை விட்டு நான் விட்டு கொடுத்துட்டு என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.